28 இல்லை 27 இதுக்குள்ளே தான் இருக்கும் இந்த டேப்பர், உளியான டேப்பர். அப்புறம் இந்த உளி வந்து வெளிநாட்டில் வந்து அதிகம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நாட்டிலையும் இந்த உளி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டில் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு வந்தனால அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குங்கிறனால இப்போ இங்கேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கேயும் நிறையா ஹார்ட்வேர்ஸ்லாம் சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு இந்த ரெண்டு உளியுமே வேணும்னாக்கா ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஹார்ட்வேர்ஸ் கடையிலையும் விற்கும், நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த உளியை பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை உளி தீட்டுறதுக்கு. அதாவது இந்த ஃபஸ்ட்டு காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த உளி வந்து கொஞ்சம் கஷ்டப்படணும். ஃபஸ்ட்டு புது உளி வாங்கும்போது அது தீட்டுறதுக்கு கஷ்டப்படணும். இந்த உளி வந்து அதுவாகவே இது ஷார்ப்பில் தான் இருக்கும். கொஞ்சமாச்சும் நான் சொல்கிறது புரியுதுங்களா? கொஞ்சம் தெளிவாக புரியலைங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கொஞ்சம் திருத்தம் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த கூழாங்கல் எடுத்துக்குவோம். அப்புறம் அதை இடித்து பவுடர் ஆக்கிக்குவோம். 4க்கு 3 சைஸில் 2.5 அடிக்கு ஒரு ஒட்டு எடுத்துக்குவோம். இந்த மரத்தை உளி தீட்டுறதுக்கு பழக்கப்படுத்தணும் முதல்ல. அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கூழாங்கல்லை இடித்து வச்ச பவுடரை எடுத்து கொஞ்சம் கொட்டிக்குவோம். இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு சுத்தியல் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா தேய்ச்சிக்குவோம் அந்த மரத்தில் கொஞ்சம் பவுடரை. பவுட்ரு தேய்ச்சதுக்கப்புறம் அதில் வந்து மரத்தில் வந்து செட் ஆயிரும். பிளாக் சாம்பல் கலரில் வந்துடும். இப்போ இந்த பவுட்ரு நம்ம இடித்து வச்ச பவுட்ரு இன்னும் கொஞ்சம் நைஸாயிரும். உளி பழகிறதுக்கு செட் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த உளியை பாருங்கள், 1 mm மடங்கி இருக்குங்களா? இதை வந்து நம்ம இப்போ ஃப்ளாட் ஆக்கணும். இது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். அதுக்கு ஒரு சிமெண்ட் கட்டை தேவை. சிமெண்ட் கட்டைன்னா நம்ம மாடி படி இருக்குங்களா, அது இல்லைனாக்கா வாக்கா மதவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு தீட்டலாம். அது எப்படி தீட்டுறதுன்னா, இந்த இடது கையில் பிடிச்சிட்டு இதை இப்படி ஃப்ளாட்டாக வச்சு இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரியே பாருங்கள். ஃப்ளாட்டாக வச்சுட்டு நம்மளோட வலது கையை அது மேலே வச்சுட்டு அப்படியே தீட்டணும். உளி வந்து தூக்கவும் கூடாது, அமுக்கவும் கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக ஒரே புள்ளியில் இருக்கணும்.
இல்லைங்க சிமெண்ட் கட்டை தேடுறதுக்குலாம் நேரம் இல்லைனாக்கா கடைக்கு ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு போங்க, ரோல் சாண்ட்ரிங் பேப்பர்னு கேளுங்க. 60ஆம் நம்பர் வாங்கிக்கிங்க, 100ஆம் நம்பர் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? 60ஆம் நம்பர் எதுக்குன்னா இந்த வந்து மட்டத்தை கரைக்கிறதுக்கு. ஓகேங்களா? நான் அந்த வாங்கி வச்சு அடிச்சிருக்கேன். இதுமாரி நீங்கள் ஒரு பலகையில் அடிச்சுங்க. இப்போ இதுமாரி தீட்டுங்க. இப்போ தீட்டினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நம்ம நாட்டு உளியை தீட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பலம் அதிகம். எந்த ஒரு தொழிலாக எடுத்தாலுமே அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் மெத்தடு ஈஸி தான், ஆனால் வேலை கஷ்டம். ஆனால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் தெளிவான முறையை கற்றுக்கிட்டோம்னாக்கா ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இப்போ வந்து இது வந்து இந்த கட்டையில் தீட்டினதுக்கப்புறம் நல்லா பாருங்கள், அந்த 1 hour தூக்கிட்டு இருந்தது இப்போ மட்டமாயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கூழாங்கல் போட்டு தேய்ச்சி வச்சுருந்த தீட்டாம்பழம் இருக்குல்ல, அதில் இப்போ தீட்ட ஆரம்பிக்கும். அதுலேயும் இதே சேம் மெத்தட் தான், நம்ம சிமெண்ட்டில் கரைச்ச மாரி இப்போ வந்து இதில் கரைக்க போகிறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த கூழாங்கல் பவுட்ரு போட்டுக்குவோம். இந்த மாதிரி தீட்டினதுக்கப்புறம் இந்த பிசுறு வரும். இந்த பிசுறு வந்ததுக்கப்புறம் திரும்பி இப்படி ஃப்ளாட்டாக வச்சு தீட்டணும். தீட்டினதுக்கப்புறம் அந்த பிசுறை எடுக்கணும். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி தீட்டி பிசுறு எடுத்து லாஸ்ட்டில் நல்லா ப்ளைனாக இருக்கணும். இப்போ உளி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பிசுறுலாம் போயிட்டு இப்போ இந்த உளியை தீட்டியாச்சு. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு லெவலாகிடுச்சு. ரைட் ஆங்கிள் வச்சு பார்க்குறேன் பாருங்கள்.
ஒரு மாதம் கஷ்டப்படுங்க, ஈஸியாக வேலை கற்றுக்கலாம். இந்த ஒரு மாதம்தான் அந்த உளி தீட்டுறதுக்கு பழகிட்டீங்கனாலே எல்லா வேலையும் ஈஸியாக கற்றுக்கலாம். அடுத்து இந்த உளியை பார்ப்போம். இது வந்து தீட்டுறது ஈஸி தாங்க. இது வந்து அந்த அளவுக்கு வந்து 1 mmலாம் தூக்கிட்டுலாம் இருக்காது. இதை பாருங்கள், இதை கரெக்டாக ப்ராப்பராக லெவல் இருக்கும். வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், ரைட் ஆங்கிள் வச்சு பார்க்குறேன், லெவலாக இருக்குங்களா? இந்த உளியை வந்து தீட்டுறதுக்கு வந்து ஸ்டோன் விற்கிது. அதாவது கார்பெண்டர் ஸ்டோன்னு கேட்டிங்கனாக்கா ஹார்ட்வேர்ஸில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயும் விற்கிது. கார்பெண்டர் ஸ்டோன் போட்டிங்கனாக்கா இந்த கல் இருக்கும். பாருங்கள், இந்த கல் இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி நான் ஃபோட்டோ தெளிவாக போட்டிருக்கேன், இந்த ஃபோட்டோவையும் பாருங்கள். அப்படி உங்களுக்கு இந்த உளி வேணும்னாக்கா இந்த உளி வந்து ஒன்று ஒன்றா 350 சம்திங்கு. இதுலேயே ஒரு 4 உளி சேர்ந்தது இருக்குது, 4 உளி சேர்ந்தது இருக்குது. இந்த உளியை வாங்கினாக்கா இந்த உளியும் அந்த ஸ்டோனும் சேர்த்து 50 சம்திங்கில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிங்க. இதை தீட்டுறதுக்கு கொஞ்சோண்டு வாட்டர் ஊற்றிக்குவோம். இந்த உளியை அந்த 28 டிகிரி இருக்குங்களா, அது என்ன பொசிஷனில் இருக்கோ அதே வச்சு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுங்க. அந்த உளியை வந்து நம்ம இப்படி ஃப்ளாட்டாக வச்சுட்டு இப்படி நீட்டி நீட்டி எழுதுவோம். இது இந்த உளியை வந்து இதில் வந்து இப்படி தான் தீட்டணும். இதை தீட்டும் போதும் மேலே தூக்கவும் கூடாது, கீழே இறக்கவும் கூடாது. கரெக்டாக அது என்ன டேப்பில் இருக்கோ அதே லெவலில் வச்சு தீட்டணும். உங்களுக்கு இது தீட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்ததுன்னா இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு கிட்டு ரெடி பண்ணி ஒரு ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நீங்கள் புது உளி வாங்கினீங்கனாக்கா தீட்ட தேவையில்லை. இருந்தாலும் அதில் வந்து இந்த சீலரை கோட்டை அடிச்சிருப்பாங்க, அதாவது பெயிண்ட்டு, அந்த ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அதை ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி இதை தீட்டி ஆகணும். ஃபஸ்ட்டு தீட்டும் போது நீங்கள் ரொம்ப மெனக்கெட்டு தீட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த மேலே உள்ள அந்த பெயிண்ட்டை மட்டும் எடுத்துட்டால் போதும். இப்போ ரெண்டு உளியும் தீட்டியாச்சு. அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ ஒரு பேப்பரை எடுத்துக்குவோம், அதை எடுத்து கட் பண்ணி பார்ப்போம் எப்படி கட் பண்ணுதுன்னு. ஓகே, ஓரளவுக்கு கட் பண்ணுது, பேப்பர் கட் பண்ணுது. அந்த வழியை எடுத்து கட் பண்ணுவோம். கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, ஏன்னா இதில் 3 பக்கட்டும் டேப்பர் இருக்கனால அது கரெக்டாக கிளிய மாட்டேங்குது. ஆனால் கட் பண்ணுது. ஒரு கட்டையில் கட் பண்ணி பார்ப்போம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் இந்த கட்டை. இது வந்து வேப்ப மர கட்டை, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். நம்ம நாட்டு மரம்னாலே சொல்லவே வேண்டியதில்லை. அதுவும் கன்றையில் கட் பண்ணுறதுனா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் எந்த உளியாக இருந்தாலும். இந்த உளியும் சேம் தான், அதேமாதிரி ஹார்டாக தான் இருக்குது.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக கட் பண்ணுதுன்னு. இதுமாரி தான் உளி தீட்டுறது. நீங்கள் சப்போஸ் உளி வாங்குனீங்கனாக்கா பிராண்டட் ஐட்டமாக வாங்குங்க. பிராண்டட் ஐட்டம்னாக்கா ஈகிள் பிராண்ட், டால்ஃபின், இது ரெண்டு தான் இப்போ இருக்கிறதுலே பெஸ்ட்டு உளி பிராண்ட். இந்த பிராண்டடாக யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் உளி. அதாவது உடையவும் உடையாது, அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதே சமயம் உளி சுருளாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உளி தீட்டுறது எப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் கொலை அடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.